இன்று கார்குடல் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.S.லோகநாதன், திருமதி.L.காமாட்சி அவர்களின் அன்பு மகன் L.மோகன் அவர்களின் 40வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை செக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் திரு.L.மோகன் அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மனைவி T.வீரமணி, மகன் எம். ஷர்வின், அண்ணி வைஷ்ணவி, சகோதரர் பன்னீர்செல்வம், மோனிகா, தேசிகா மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
15/8/25 இன்று 40வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு லோகநாதன், திருமதி காமாட்சி கார்குடல் அவர்களின் மகன் எல் மோகன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குவோம்.
சாப்பாடு கொடுத்தாரு. எங்களுக்கு வயிறு நிறைஞ்சி சாப்பாடு கொடுத்தாரு. நாங்கள் நல்லா மவுசாக சாப்பிட்டோம்.
நீங்கள் நல்லா இருக்கணும்.
அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மகராசங்களாக இருக்கணும், அவங்க குடும்பம் இருக்க இருக்க ஏறணும், நல்லா இருக்கணும். அவங்க குடும்பத்து ஜனம் அத்தனையும் நல்லா இருக்கணும்.